ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரிவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகா பெரிவாளுடைய அருள்னாலையும் கருணையினாலையும் எல்லாரும் நன்னா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. இன்னைக்கு எடுத்துட்டு இருக்கிறது வந்து திருவிளையாடல் புராணத்தில் தடாதகை பிராட்டியார் அவதாரம் அண்ட் தடாதகையுடைய கல்யாணம். பங்குனி உத்தரம் சேர பண்ணணும்னு எழுதி வச்சேன். பட் என்னமோ அந்த இடத்துல இந்த குருவனுடைய மகிமை டாபிக் போயின்னு இருந்தது. அதனால் இன்னைக்கு இதை எடுத்துட்டு இருக்கேன். தடாதகை பிராட்டியாருடைய அவதாரம், மீனாட்சி கல்யாணம், தடாதகையுடைய கல்யாணம் திருவிளையாடல் புராணம்ல வரக்கூடியது. மலையத்வஜ பாண்டியன் ரொம்ப நன்னா மதுரையை ஆண்டுண்டு வந்தார். அதாவது ஒரு நீதி தவறாத ஒரு ராஜா அப்படிங்கிற ஒரு ரோல் மாடலாக அவர் தன்னுடைய பிரஜைகளை சம்ரக்ஷணம் பண்ணின்னு வந்திருந்தார். நீதிமானாவும் இருந்தார், குணவானாவும் இருந்தார், இதுக்கு மேல பக்திமானாவும் இருந்தார். சொக்கநாதருக்கு மேல அவ்வளவு ஒரு ஈடுபாடு, அவ்வளவு ஒரு பூஜைகள், அவ்வளவு ஒரு சைவ மதத்தை வந்து தழைக்கிறதுக்கு அப்படி ஒரு ஏற்பாடுகள் பண்ணிட்டு நல்லபடியாக ரூல் பண்ணிட்டு வந்துருந்தார். அவருடைய மனைவியான ராணியான காஞ்சன மாலை, அதாவது இந்த காஞ்சன மாலையுடைய பூர்வ ஜென்ம கதை வரும், அதை சொல்கிறேன். அதை பார்த்தேன்னா ஒரு புண்ணியம் நிறைந்த ஒரு ஆத்மாவாக இருக்கா. அதுதான் சொல்றது இல்லையா, புனரபி ஜனனம் புனரபி மரணம்னு வந்துட்டே இருக்கு நம்மளுடைய சைக்கிள்ல. இப்போ இந்த ஜென்மம் பகவான் கொடுத்துருக்கான், இருக்கிற வரையிலும் நம்ம புண்ணியத்தை எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்றது தான் எல்லாம் சொல்லிட்டு வருது. கர்ம பலனை நல்லபடியாக நம்ம யூஸ் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான செல்வங்களும் நிறைந்து இந்த மலையத்வஜ பாண்டியன் ரொம்ப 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 சந்தோஷமா லைஃப்பை லீட் பண்ணினார். இந்த பேரே பாருங்கோ, மலையத்வஜ அப்படின்னா அகத்தியரை வந்து குருவாக கொண்டு அந்த குரு பக்தியில திளைத்து தன்னுடைய கொடியில இந்த பொதிகை மலை, அகத்தியருடைய முக்கியமா சொல்லக்கூடிய அந்த பொதிகை மலையை எழுதி அந்த கொடியில வச்சுட்டு இருக்கிறதுனால தான் அவருக்கு பேரே மலையத்வஜ பாண்டியன் அப்படின்னு வந்தது. அந்த அளவுக்கு ஒரு குரு பக்தியும் நிறைந்து இருந்தார். சரி, அப்படிப்பட்ட ஒரு ராஜ்யத்தை ரூல் பண்ணிட்டு இருக்கிற போச்சே நான் ஆல்ரெடி நிறையா சொல்லிகிட்டே வரேன். எங்களுடைய குருவும் எங்களுடைய கசினுமா இருக்கக்கூடிய மிஸ்ஸஸ் உமா ராமமூர்த்தி அவ வந்து மீனாட்சி ஸ்துதி மந்தரி மஞ்சரி அப்படின்னு ஹாலாசிய மகாத்மியம் அப்படிங்கிற ஒரு இதை கிளாஸ் நடத்துகிறா. அதில் என்னென்னா, இந்த திருவிளையாடல் புராணம் எல்லாம் வந்து ஸ்லோகங்களாக, சான்ஸ்கிரிட் ஸ்லோகங்களாக இருக்குது. அதில் வந்து இந்த வர்ணனை, இந்த தடாதகையுடைய அவதாரத்தினுடைய வர்ணனையெல்லாம் பண்ணுற போச்சே அந்த மலையத்வஜ பாண்டியன் எப்படி ராஜ்யத்தை ஆண்டான் அப்படிங்கிறது அந்த ஸ்லோகங்கள்லாம் வர சொல்கிற போச்சே என்னன்னா, யார் வீட்டுக்கும் கதவு எல்லாம் கிடையாது, பூட்டே கிடையாது. இப்போ எப்படி சனி சிங்கனாப்பூர்ல கதவுகளே இல்லாமல் அந்த அளவுக்கு திருடர் பயம் இல்லாமல் ஒரு ராஜ்யத்தை ஆண்டுன்னு வந்தான். செருப்புக்கே பூட்டு போடக்கூடிய இந்த காலத்துல வீட்டுக்கு கதவே இல்லாம மலையத்வஜ பாண்டியன் தன்னுடைய பிரஜைகளை ஆண்டன் வந்தான் அப்படின்னா அவர் எவ்வளவு நேர்மையானவும் மக்கள் வந்து எப்படி நம்பிக்கையோடும் இருந்தார், திருடர் பயம் இல்லாம இருந்தார், நோய் நொடிகள் இல்லாம இருந்தா எல்லாரும் இப்படி ரூல் பண்ணிட்டு இருந்தது. எல்லா செல்வங்களும் நிறைந்தது. ஆனா குழந்தை செல்வம் இல்லாம ரொம்ப வருந்தினார் மலையத்வஜ பாண்டியன். செய்யாத விரதம் இல்லை, எத்தனை விரதங்கள் இருக்கோ அத்தனையும் சில ரொம்ப நன்னா பண்ணினாரு. அஸ்வமேத யாகம் பண்ணினா நல்லா குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லிட்டுன்னு தொண்ணூத்தொன்பது தடவை அஸ்வமேத யாகம் பண்றார் கண்டினியூஸா. ஒரு அஸ்வமேத யாகம் பண்றதுங்கிறதே ஒரு பெரிய ஒரு கொடுப்பனை அண்ட் சும்மா லேஸ்பட்ட காரியம் இல்லை. கணபதி பூஜை ஆற்றுல அரேஞ்ச் பண்ணாலே எவ்வளவு கஷ்டப்படுறோம் நம்ம இல்லையா? அது அதுக்குரிய எல்லாம் ரெடியாக பண்ணி வைக்கணும் இல்லையா? அஸ்வமேத யாகம்ங்கிறது ஒரு பெரிய யாகம். அது மாதிரி தொண்ணூத்தொன்பது யாகம் பண்ணியாச்சு, நூறாவது யாகம் பண்ணணும். எப்போதுமே இந்த நூறாவது அஸ்வமேத யாகம் யாராவது ஒருத்தர் நூறு யாகம் பண்ணிட்டா அப்படின்னா இந்திரனுக்கு பயம், அவனுடைய பதவி பதவி பறி போயிடும் இல்லையா? அதுக்காக அவன் வந்து அடிச்சு அலறி பிடிச்சி அடிச்சுண்டு ஓடி வரான். மலையத்வஜ பாண்டியா, நூறு யாகம் பண்ண போறியா, நூறாவது யாகம் பண்ண போறியா, எதுக்காக நீ இவ்வளவு அஸ்வமேத யாகம் பண்ற, உனக்கு தான் எல்லா செல்வங்களும் நிறைஞ்சிருக்கே அப்படின்னா குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு சொல்றார். அப்போ அதுக்கு புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணுப்பா, நீ புத்திரகாமேஷ்டி யோகம் பண்ணினேன்னா உனக்கு அதுக்குரிய ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்றார் இந்திரன். சரி, உடனே என்ன பண்றாரு, புத்திரகாமேஷ்டிக்கு யாகத்துக்கு ஏற்பாடு பண்றார். அந்த புத்திரகாமேஷ்டி யாகம் வந்து அந்த ஆலாசிய மகாத்மியம்ல வரும்போச்சே அப்படி யாகம் பண்றார். அந்த புத்திரகாமேஷ்டி யாகம் அந்தணர்களுக்கெல்லாம் அவ்வளவு தட்சணை கொடுக்கறது என்ன, அந்த யாகத்துக்கு வேண்டிய என் ஒரு முறையா என்னெல்லாம் வேணுமோ அது அத்தனையும் ரொம்ப நன்னா பண்ணுறார். இந்த காஞ்சனமாலையும் பதிக்கு ஏற்ற ஒரு பத்னியாக இருக்கா. நான் சொன்னேன் காஞ்சனமாலையுடைய பூர்வீகம் பார்க்க போகிறோம், அதில் எப்படி ஒரு ஒரு பதிவிரதா லேடி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு எதிர்த்து பேச்சு பேச மாட்டா. ராஜா எவ்வழியோ அவ்வழி ராணியும் காஞ்சனமாலையும் இருந்தாள். இந்த இடத்துல அந்த திருவள்ளுவர் வாசுகி நம்ம எல்லாருக்கும் தெரியும், கிணத்துல தண்ணி எடுத்துட்டு போச்சு வாசுகின்னு கூப்பிட்டுட்டார், அப்படியே விட்டுட்டு வந்துடுறா. அது அப்படியே நிற்கிறது அந்த கயிறு, கிணத்துல இறஞ்ச கயிறு. இன்னொரு தடவை சாதம், தயிர் சாதமோ ஏதோ கொண்டு வைக்கிற, ஓ பழைய சாதமோ ஏதோ கொண்டு வைக்கிற வாசுகி. அப்போ திருவள்ளுவர் வந்து சூடா இருக்கு விசிறுங்கிற. பழைய சாதத்துக்கு போய் யாராவது விசிறுன்னு சொல்லுவாளா? நாமளா இருந்தாலும் அந்த விசிறியாலேயே ஒரு ஒரு வீ வீட்டை துவம்சம் பண்ணிடுவோம். ஆனால் அந்த வாசுகி அவர் சொல்லிட்டார் அப்படிங்கிறதுக்காக விசிறினாளாம். பழைய சாதத்தை சூடு பண்ணணும்னு சொல்லிட்டு விசிறினாளாம். அதை அவ விசிற விசிற ஆவி வந்துதான் பழைய சாதத்திலேருந்து. அப்பன்னா அவ எவ்வளவு ஒரு பதிவிரத்தையா இருந்திருக்கணும்னு பாருங்கோ இல்லையா? அந்த மாதிரி இந்த காஞ்சன மாலையும் அவ்வளவு ஒரு பதிவிரத்தையா, ரெண்டு பேரும் ரொம்ப நேமமா அந்த புத்திரகாமேஷ்டி யாகம் பண்றா. அந்த ஏழு நாட்கள் அந்த புத்திரகாமேஷ்டி யாகம் பண்றா. பூரணாகுதி ஏழாவது நாள் கொடுக்க போறா. அந்த மாதிரி கொடுக்குற பொறிச்சே அந்த அக்னி வந்து வலம் சுழிச்சுதான். அந்த வலம் சுழிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு சகுனமாக, நல்ல சகுனமாக கருதப்படுறது. அப்படி பண்ணுற பொறிச்சே அந்த யாகத்திலிருந்து மூன்று வயது குழந்தையாக தடாதகை அம்பாளுடைய அவதாரம் ஏற்படுறது. மேலும் இதனுடைய கண்டினியூஷனை நாளை தொடர்தில் நம்ம பார்க்கலாம்.